Hello guys, welcome back to our channel. So நான் தான் உங்கள் பாபி. இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் அவன் அமெரிக்கா போகிறான், ஆஸ்திரேலியா போகிறான், மணாலி போகிறான், லடாக் போகிறான், எங்கெங்கேயோ போகிறான். ஆனால் நான் இந்த வீடியோவில் என்ன எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என் மச்சாங்கோட ஆடு மேய்க்க போகிறேன். ஸோ மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஃபன்னாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. வைக்கலாலும் வைக்கலாலும் உங்கள் இஷ்டம். அது இல்லாமல் ஒரு வீடியோக்கு லைக் மட்டும், ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க, ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இதுதான் ஆட்டுக்குட்டிகள். இது ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் பெரிய குட்டி தான். இப்படி இப்படி நம்ம ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்களேன், வர்ற மாதிரி இருக்கா? அப்படிதான். வாங்க ஆடு மேப் அப்படி நல்லா அழகா ஜாலியா இங்க இருங்க. ஆட்டுக்குட்டிகள். This is my மச்சான். ஆட்டுக்குட்டிகள் எங்க வாங்க, எங்க வாங்க, எல்லாம் ஜாலியா இருக்கு காய்ஸ். ஒரு வைப் தான் இது. பாருங்க, ஹேய், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓட்டு ராஜா. பாருங்க, இதெல்லாம் வேற ஒருத்தவங்களோட லேண்டு. இங்கெல்லாம் என்ன வச்சிருக்காங்கன்னா, இந்த இருக்குல்ல கப்பக்கிழங்கு, ஐ சக்கா கப்பக்கிழங்கு, அந்த கப்பக்கிழங்கு வச்சிருக்காங்க. ஆடு எல்லாத்தையும் இங்கேருந்து அங்கே கூட்டிட்டு போகணும், கொண்டு மேய்க்கணும். எல்லாம் எல்லாம் வாங்கலாம் ஐயா, பேயில போடலாம். வரேங்க, என்ட்ரியை பாருங்க தலைவர். ஏய் வாங்க எல்லாம் வாங்க. டிட்டு போ மூட்டாங்க ஃப்ரெண்டில் போ, ஓடு ஓடு. எப்படி அழகா இருக்குல்ல பிளேஸை பாருங்களேன். நம்ம ஊருக்கு வந்தாலே அந்த மண் வாசம், மழை பெஞ்சு மண் வாசம் எப்படி அழகா இருக்கு. அங்கே எப்படி இருக்குன்ட்டு தரமா இருக்குல்ல, ஜாலியாக தான் இருக்கு. ஏய் எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, மாட்டாங்களா டிட்டு. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிடு மறக்காம. அவ்வளோங்க, அப்படி நடந்து ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். 10-15 ஆடு உண்டு. இந்த ஒரு ஆடு தான் இழுத்துட்டு போகணும், மற்ற எல்லாம் வந்துடும் இப்போ. ஓ எல்லாம் ஒன்றத்தையும் கணக்கு வருங்க. ஃபுல்லாகவே இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஏரியா வந்தாலே தரமாக இருக்குல்ல, ஃபுல்லாக காடு, மலை, ரப்பர் எஸ்டேட்டு, அப்படி ஜாலியாக போகணும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரு சின்ன ஓடை மாதிரி வரும், இதில் ஃபுல்லாக தண்ணியாக வரும். பாருங்க எல்லாம் வராங்க. வாங்கடா செல்ல குட்டிகளா, ஓடியாங்க ஓடியாங்க, எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, தங்க குட்டிகளா எல்லாம் ஜம்முன்னு ஓடி வராங்க. எல்லாம் போங்க பாருங்க, எல்லாம் போங்க போங்க போங்க, போட்டு போட்டே போலாம் ரைட். கேளுங்க, எல்லாம் ஜம்முன்னு போறாங்க. போட்டு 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 போட்டே ஜாலியாக தாங்க இருக்குங்க. பாருங்க, நம்ம ஊரு, நம்ம ஊரு தான். மண் வாசனை, அப்படியே அந்த காயல் கரையோட ஜாலியாக ஒரு நடந்துட்டு ஜம்முன்னு போகலாம். எப்படி இருக்கு பாருங்க, பிளேஸை பாருங்க, செம்மையா இருக்கா? இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு ஒரு வீடு இருந்துச்சுன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு மறக்காம சொல்லுங்க. எப்படி இருக்கு நம்ம ஏரியா? தரமா இருக்கா? ஆடு பேசுங்க இருங்க, பேசுங்க பார்ப்போம். பாய்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க எல்லாரையும்.
ஜாலியாக தான் இருக்கு guys. ஊருக்கு வந்தாலே அது ஒரு வைபு. எடுங்கடா வண்டிய, இல்ல போங்க, ஜாலியா இருக்கு. அப்பா கவட்டை கிழிஞ்சிருக்கு கீழே விழுந்து. ஆடணும் பாருங்க எப்படி போகுதுன்ட்டு. போட்டு போட்டை எனக்கு ஒரு கம்பு இருக்கணும் கையில. கம்பு எடுத்தாதான், நான் கம்பு எடுத்தாதான் வேட்டைக்காரன் மாதிரி கம்பு எடுத்தாதான் ஆடு மேய்க்கிற மாதிரி இருக்கும். பிளேஸை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி செம்மையா இருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. போங்க போங்க. எல்லா ஆட்டுக்கும் ஒரு பேர் இருக்குன்னா, அது பேர் என்னது? அந்த ஆட்டு பேர் என்னது? அந்த ஆட்டு பேர் என்னது? வெள்ளச்சி. இது கருவாச்சி. எப்படி இருக்கு பாருங்களேன். ஐயோ எப்படி இருக்கு நம்ம ஏரியா, வேற மாதிரி இருக்கு. மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்கு நம்ம ஏரியா. அவ்வளவுதான், எல்லாம் அப்படியே மேய்த பாருங்க, அழகா இருக்கு. வில்லேஜ் வாழ்க்கைனாலே ஒரு தரமான வாழ்க்கை. ஏ வெள்ளச்சி, அது வெள்ளச்சி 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 திங்கே பாருங்களேன். அரே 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 ஓ அழகா இருக்குங்க வெள்ளச்சி திங்கிறத பார்த்தா. அங்க பாருங்க எல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கு அப்படியே. எல்லா குட்டிகளா ஓட்டத்தை பாரு, எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. இது எப்படின்னா ஃபுல்லாவே தீ எரிஞ்சுன்னா, இது ஃபுல்லா ஃபுல்லாவே தீ எரிஞ்சுன்னா பாருங்க எப்படி தின்னுட்டு இருக்காங்க. எல்லாம் அழகா தின்னுட்டு இருக்காங்க பாருங்க. எப்படி இருக்கு, செம்மையா இருக்குல்ல. பிளேஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்கு காய்ஸ். எல்லா ஆடுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு அவங்க லொக்கேஷன் வந்துட்டாங்க. அவங்க எப்போ இங்கே இந்த இடத்துல சாப்பிட்டுட்டு இருப்பாங்க போலுக்கு. எல்லாம் அங்கே அவரோட லொக்கேஷன் வந்துட்டாங்க பாருங்களேன். எல்லாம் அங்கே ஜம்முன்னு மேய்ச்சிட்டு இருக்காங்க. இடத்த பாருங்க காய்ஸ், எப்படி இருக்கு பாருங்களேன். ஒரு மினி ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி இருக்குல்ல. பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த இடத்துக்காகவே நான் ஒரு லைக் உங்கள்கிட்ட கேட்டுறேன். லைக்கை போட்டுருங்க சரியா? மச்சான பாருங்க, மச்சான பார்த்தீங்களா காய்ஸ்? இங்கே பாருங்க, நான் சொன்னோம்ல ஆடெல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்பாட்டுக்கு வந்துட்டுன்னு காமிக்கிறேன் பாருங்க. இந்த இருக்குல்ல அவங்க ஸ்பாட்டு தான். அவங்க அவங்க குடும்பத்தோட அங்கே உட்காந்து சாப்பிடுவாங்க. ஸ்பாட்டு வந்துட்டாங்க. இங்கே இருங்க, தெரியுதா? பாருங்க, இதான் அவங்களோட ஸ்பாட்டு. இங்கே தான் வந்து அவங்க டெய்லியும் சாப்பிடுவாங்க போலுக்கு. பிளேஸை பாருங்க, எப்பா செம்மையா இருக்குங்க. ஆமாடா சண்டை போடுறாங்க. எல்லாம் ஜம்முன்னு சாப்பிடுங்க. வெயில் தான் காய்ஸ். இப்போ மணி எத்தனை ஆகுதுன்னா 4:30 5 மணி ஆகுது. ஆனால் வெயில் பட்டையை கிளப்புது. பிளேஸ் எங்கே பாருங்க, நான் அந்த டேம் காமிக்கிறேன் பாருங்க. எங்கள் ஊரோட டேம் பாருங்க, தெரியுதா? இதான் பேச்சு பாரு டேம். அங்கே தான் இருக்கு டேம். அங்கே ஒரு போட் வந்துட்டு இருக்கு பாருங்களேன், தெரியுதா? பச்சை பச்சேன்னு இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். அங்கே பாருங்க, க்ளவுட்ஸை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செமையா இருக்கா? அப்படி பாட்டை போட்டு இங்கே பாருங்க, வைப்பில் தெரியுதா? என் பாட்டு என்ன தெரியுமா? என்ன தெரியுமா பாட்டு? ஏன் என்னை பீரிந்தாய்.
பாட்டு பாட்டு கேட்குதா? உயிரே அந்த பாட்டை போட்டு குச்சி, நான் குச்சி அப்பதான் ஒரு வைப்பு. ஏன் ஏன் இப்பதான் 10 பொருத்தம் பக்காவா இருக்கு. ஏய் இருங்க பாட்டை வரு, பாட்டுக்கு தான் வைப்பு. போட்டு போட்டு போட்டெல்லாம் போட்டு அப்படியே அப்படியே அழகா இருக்கும். போடுறா போடுறா எடுறா அப்படியே வண்டியா. எப்போ பிளேஸ் பாருங்க, சத்தியமா வேற மாதிரி இருக்குங்க. இங்க பாருங்களேன், செம பிளேஸு, ஜாலியாக இருக்குது. இப்படி எப்படி நடந்துட்டு இருந்தாலும் ஜாலியாக இருக்குது. வாழ்க்கையில் இந்த ஊரில் சொந்த ஊரில் இருக்குதுங்க ஒரு தனி சுகந்தாங்க எப்பவுமே. உண்மைதானே? உண்மையா இல்லையா? கம்மலில் சொல்லுங்க. சொந்த ஊரில் இருந்தால் அது ஒரு இதுதான் உண்மையாகவே. ம் கரெக்டா? கரெக்டு தானே? ஆமாம். இங்கே பாருங்க, ஆறு பக்கத்தில் வந்துட்டோம். ஆறு இங்கே பக்கத்தில் இருக்கும். ஆறு ஃபுல்லாக மணல் அந்த மாதிரி செம்ம இருக்குங்க பாருங்களேன். தெரியுதா? இந்த இருக்குல்ல ஆறு, அந்த பக்கம் மணல். மணலில் போயிட்டு கடந்து குதிப்போம். குதிச்சுட்டு எல்லாம் மணல் கட்டலாம் இடிச்சு உடச்சுன்னு பாருங்க. இன்னைக்கு ஒரு அலப்பறையை போட்டாதான் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏங்க இங்கே பாருங்களேன், யாரும் இங்கே வந்து கேம்ப் ஃபயர்லாம் போட்டு அப்படி டென்ட்டெல்லாம் போட்டு செம்ம அப்படி நல்லா சாப்பிட்டு எடுத்துட்டு அப்படி தூங்கிட்டு போயிருக்காங்க. இங்கே தெரியுதா? செம்ம சாப்பிட்டு போயிருக்காங்க. இந்த இடம்லாம் செமையாக இருக்கும். ஆனால் ஒரு கேம்பிங்லாம் போட்டு அழகாக இருக்கும். நல்லா படுத்து தூங்கலாம். எல்லாம் சூப்பராக எல்லாம் ஜம்முன்னு பாயெல்லாம் போட்டு படுத்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு செம்ம சாப்பிட்டுக்கலாம். சின்ன டென்ட் மாதிரி போட்டுக்கலாம். எப்போ இங்கே தொடரெல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க. நாயை கட்டுறது எடுத்து ஆற கட்டும்.
இது நாய் கட்டுறதா யானை கட்டுறதா?
இது எருமையை கட்டுற கயிறு.
நல்ல தொடல் கடை கட்டு.
இங்க பாருங்க, ஒரு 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 எங்க இந்த வழி ஜம்முன்னு உள்ள இந்த வழியா வரோம். இங்க பாருங்களேன், நான் சொன்னேன்ல டங் அந்த ஆறு. இந்த இடத்து பாருங்க தெரியுமா, கிளவியார். அது கிளவியார் எதுக்கு வச்சாங்க தெரியல, இந்த ஆறுக்கு கிளவியாருன்ட்டு. அப்படியே இந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே செம்மையா இருக்கு. பாருங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. அப்பா பிளேஸை பாருங்க காய்ஸ், செம்மையா இருக்கு. ஒரு மினி ஊட்டிக்கு கொடைக்கானல் தான் இதெல்லாம். பாட்டை பாருங்க, வாழ்க்கை தேவையில்லை, வேர்த்து கொட்டுது. எப்படியா கம்ப பிடி போன பிடிப்போம். செம்மையா இருக்குங்க. அப்பா அது ஒரு ஜாலியாக தெரிய வேண்டியதுதான். வெளியூரில் போயிட்டு வேலைக்கு போயிட்டு டெய்லி வரணும், வேலைக்கு போகணும் வரணும், தூங்கணும் திங்கணும், வேலைக்கு போகணும் வரணும், வெறுப்பாகும். என்னதான் அப்பா ஒரு ரெண்டு நாள் லீவு கிடச்சா சொந்த ஊருக்கு வந்தோமா, இப்படி ஜாலியாக சுற்றினோமா, வைப் பண்ணோமா, போயிட்டே இருக்கணும். இங்கே பட்டர்ஃப்ளை பாருங்க பறந்துட்டு இருக்கு. இங்கே எப்படின்னா ஒரு டைம் சீசன் வரும். எப்படின்னா இந்த இருக்குல்ல, தெரியுதா? இந்த செடி எங்க எப்படின்னா அங்கே நிறைய இருக்கும். அந்த அங்கே அங்கே அந்த பக்கம்லாம் ஃபுல்லாகவே செடியாக தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை, இந்த எல்லோ கலரில், எல்லோ கலரு ஆரஞ்சு கலருன்ட்டு பட்டர்ஃப்ளை ஃபுல்லாகவே அதான் இருக்கும். சூப்பராக இருக்கும். அந்த இடம் ஃபுல்லாகவே பட்டர்ஃப்ளையாக தான் இருக்கும். நான் முடிஞ்சா இப்போ அந்த சீசன் வர டைமில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து வீடியோ போடுறேன், ஓகேவா? சூப்பராக இருக்கும். அந்த பட்டர்ஃப்ளைல அப்படி கொச்ச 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 கொச்சேன்னு இருக்கும். ஒரு அப்படி பக்கத்தில் போனோம்னா அந்த ஏரி ஃபுல்லாகவே அப்படி பறக்கும் பட்டர்ஃப்ளையா. அது சூப்பராக இருக்கும் உண்மையிலே. அந்த இதெல்லாம் அது எப்படின்னா ஏதோ ஒரு வேற ஏதோ இடத்துக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி செமையாக இருக்கும் அந்த பட்டர்ஃப்ளை எல்லாம். இப்போ இருக்கான்னு தெரியல காய்ஸ், இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் எடுத்து உங்களுக்கு போடுறேன், சரியா? பாப்பா இருக்கான்னு தெரியல. பக்கத்தில் வர வர இடமெல்லாம் செமையாக இருக்குங்க பாருங்க. உண்மையிலே வேற லெவலில் இருக்குங்க. எங்கள் ஊர் எங்கள் ஊர் தான், நம்ம ஊர் நம்ம ஊருங்க. ஆமாம், கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம 100K subscribe reach பண்ணிட்டோம்னா ஒன் டே நம்ம ட்ரிப் மாதிரி யாரெல்லாம் ஏதாவது யாராவது வந்தீங்கன்னா நான் என்ன பார்க்கணும் அப்படின்ட்டு தான் அப்படின்ட்டு இல்லை, 100K அடிச்ச அப்புறம் நான் ஒரு இது கொடுக்குறேன். அந்த டைமில் நீங்கள் வாங்க, பேச்சு பாருங்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் இங்கே எல்லா இடத்துக்குமே உங்களை சுற்றி காமிக்கிறேன், ஓகேவா? எங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு நல்ல கிழங்கு மீன் அந்த மாதிரி இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு, ஐயோ அந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருக்கலாம், சரியா? இங்கே ஆற்றுலாம் வந்து குளிச்சுட்டு சூப்பராக இருக்குங்க. ஆற்று தண்ணியில் எப்படி இருக்குன்னா ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்குங்க. குளிச்சா செமையாக இருக்கும். இப்போ இந்த பக்கத்தில் வந்துட்டோம், ஆறு பக்கத்தில் இங்கே பாருங்க, தெரியுதா? நான் சொன்னேன் இல்லைங்க ஃபுல்லாக மணலாக இருக்கும், செமையாக இருக்கும்ட்டு. பக்கத்தில் வந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்கு அப்பா. ஒரு போட்டு இப்போ தான் போயிட்டு இருக்கு. இங்கே வரணும் போனாலே போட்டில் தாங்க போகணும், செமையாக இருக்கும். மோஸ்ட்லி என்னோட சேனலில் மேக்ஸிமம் எங்கள் ஊரை பற்றி தான் போட்டிருப்பேன். போட்டில் போட்டு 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 ஃபுல்லாகவே தான் இருக்கும். போட்டில் ட்ராவல் அந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். ஆனால் போட் ட்ராவல் எல்லாம் எப்பா ஏரியா நம்ம ஏரியா ஏரியா தாங்க செம்ம. அங்கே தெரியுதா ஃபுல்லாக அதுமே எல்லாமே அந்த இருக்குல்ல, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல, அது எல்லாமே வாழை தோட்டம். இங்கே மேக்ஸிமம் எல்லாம் வாழை தான் வச்சுப்பாங்க. வாழை, ரப்பரு, அப்புறம் இந்த கப்பக்கிழங்கு இருக்குல்ல, கப்பக்கிழங்கு நம்ம ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னா மரிச்சினி கிழங்கும்பாங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்கும். மரிச்சினி கிழங்கு கூட நல்ல இதெல்லாம் இருக்குல்ல, மீன் எல்லாம் வச்சு இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு ஒரு புடி, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா காலி. அப்பா ஒரு வழியா பக்கத்துல வந்துட்டோம், ஆறு பக்கத்துல வந்துட்டோம். ஆறை காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, சூப்பரா இருக்குங்க, வேற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். கொஞ்சம் தூரம் நடந்து போன அப்புறம் அந்த பாறைலாம் இருக்குல்ல, அதை தாண்டி தான் ஆறு வரும். ஸோ பக்கத்துல வந்து நான் வீடியோ போகிறோம் கைஸ். நம்ம ஃபைனலி ஆறு பக்கத்துல வந்துட்டோம். அங்கே ஆறு பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கும். வாங்க எப்படி தெரியுதா? இது பாலம் போட்டாங்க. இந்த கீழே நிறைய தண்ணி வந்துச்சிருந்து முன்னாடி, பாலம்லாம் கிடையாது இங்கே. பாலம் இல்லாத அந்த டைம்ல நல்லா இருந்துச்சு, ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் தண்ணியாக தான் இருக்கும். செமையாக இருக்கும். இங்கே இருந்தால் அந்த பேசிப்பாறை டேமுக்கு அந்த காயில் தண்ணி இருக்குல்ல, அங்கே தண்ணி போகும். அதை பற்றி நீங்கள் பாருங்க, பிளேஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குல்ல, வேற மாதிரி இருக்கு கைஸ். இதை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வந்த இடம் கீழே இருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பாலம் கட்டியே ஒரு 2, 3, 3, 4 வருஷம் தான் இருக்கும். ஆமாம், இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு இந்த பாறையெல்லாம். அந்த வியூ உண்மையிலே வேற மாதிரி இருக்குது காய்ஸ். அந்த பிளேஸு இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு செம்மையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு இடம் உங்களுக்கு கிடச்சுன்னா சுற்றி பார்க்க உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்? ஸோ அதெல்லாம் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளவுட்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்குது. ஸோ வேறு மாதிரி இருக்குது காய்ஸ். பிளேஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செமையாக இருக்குல்ல. இந்த பாலத்தில் எப்படி நடந்து போகிறது, நான் முன்னாடிலாம் ரீல்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பேன். இன்ஸ்டால நீங்கள் போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் இங்கே தான் வருவேன். ரீல்ஸ் எதாவது எடுக்கணும், அப்படி தான் அப்லோட் பண்ணணும், அந்த மாதிரி இருந்தால் இங்கே தான் வருவேன். ஏன்னா இந்த இடம் தான் கொஞ்சம் அமைதியாக இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்குமா. ரீல்ஸு எதுனாலும் ஷார்ட்ஸ் எதுனாலும் இங்கே தான் மேக்ஸிமம் எடுப்பேன். ஆனால் சூப்பராக இருக்கும் பிளேஸ் எல்லாம், அமைதியாக அப்படி அது ஒரு வைபாக இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ அமைதியாக இருக்கு பாருங்க, அழகாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக, அந்த பக்கம் ஃபுல்லாக தண்ணி வரும். இந்த காட்டில் ரொம்ப தண்ணி, மழையெல்லாம் பெஞ்சு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும், செமையாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாமரத்தில் நிறைய மாங்காய் மரம் காய்க்கும், சூப்பராக இருக்கும் காய்ஸ். அது முன்னாடி ஆற்று தண்ணியில் நிறைய விழுமா, குளிக்க வர டைம்லலாம் நிறைய சாப்பிட்ருக்கோம் எடுத்து. சூப்பராக இருக்கும் அந்த மரம். இந்த மரத்தை முறிக்காம தான் அந்த பாலத்தை போட்டாங்க. ஃபஸ்ட்டு பிளான் பண்ணாங்க மரத்தை முறிக்கணும் அந்த மாதிரி சம்திங்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறிக்க வேண்டாம் அந்த மாதிரி பிளான் போட்டு மரத்துக்கு தள்ளி கட்டிட்டாங்க. தெரியுதா? பெரிய மரம் தான். செம்ம மரம் சொன்னால் ஃபுல்லாக வாழைத்தோப்பாக இருக்கும். ஃபுல்லாக இங்கே வாழை எஸ்டேட்டு, அந்த மாதிரி ரப்பர் எஸ்டேட்டு, செமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏரியா எப்படி இருக்குது? நம்ம ஏரியா பிடிச்சதுன்னா உங்களுக்கு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க, நம்ம எங்கள் ஏரியா பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்ட்டு. அவ்வளோதான் காய்ஸ். எவ்வளோ அழகு, சொர்க்கம் சொர்க்கமே என்றாலும் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் முன்னாடி இங்கே தான் குளிக்க வருவோம். எப்போ கீழே விழுந்தோம்னா சட்னி ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் குளிக்க வரும். அங்கே குளிக்க வருவோமா, அங்கே ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். இந்த எண்ட்லேருந்து அந்த பாறை அந்த இது இருக்குல்ல, அந்த எண்டு வரை ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். ஒரு கொக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இருக்குது தெரியுதா? அந்த இருக்குது கொக்கு. அது பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் தண்ணி. இந்த பாலம் கட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இது ஃபுல்லாக மாற்றி விட்டுட்டாங்க. அந்த இது ஃபுல்லாக அதை தோண்டி எடுத்து அந்த பக்கம் போட்டு எடுத்து அப்படி இப்படின்னு எல்லாம் பண்ணி எல்லாம் சொதப்பி தள்ளலாங்க. எப்படியோ பரவாயில்ல, பாலம் போட்டாங்க, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வியூ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, செமையாக இருக்குல்ல. ஆடெல்லாம் அந்த பக்கம் அங்கே அந்த பக்கம் மேய விட்டோம். அங்கே ஃபுல்லாக அந்த இதாக இருக்குல்ல, அந்த பக்கம் மேய விட்டோம். என்ன ஒரு பயம்னா, ஆடு மேய்க்க வந்தாலே இங்கே என்ன பயம்னா ஓனா ஓனாங்க பாருங்க, ஓனா இல்லை நரி வரும், ஓநாய் வரும், அப்படி வரும். அப்புறம் புலி வரும். ஒரு வாட்டி எங்கே எப்படி இருந்துச்சுன்னா ஒரு 2 மாதம் தான் இருக்கும். ஜனவரி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ள ஒரு கண்ணுக்குட்டியை புலி அடிச்சுட்டு காய்ஸ். மனசு வருத்தம், ரொம்ப வருத்தம். எங்கள் அம்மாவுக்கு நல்லா பிடிக்கும் அந்த கண்ணுக்குட்டி. அது பார்த்தீங்கன்னா புலி கொண்டு சாப்பிட்டுட்டு அதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கெல்லாம் எப்படின்னா இந்த மாதிரி ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறதுலாம் வந்தாங்கன்னா எப்போ பக்கத்துலேயே கூடயே இருந்து அந்த மாதிரி மேய்க்கணும். இல்லைன்னா ஒரு கதை நடக்காது. சப்போஸ் புலி வந்துடும், ஓநாய் அது இதுன்னு எல்லாம் வந்து கொன்று தின்ட்டு போயிடும். அதனால பக்கத்தில் கூட இருந்து மேய்க்கிறது தான் சேஃப். நாங்கள் என்னன்னா இங்கே வீடியோ எடுக்க வந்திருக்கோம். ஆடெல்லாம் அங்கே வீடியோக்காக தனியாக வந்திருக்கோம். அவர் தான் இனி போகணும், அங்கே போயிட்டு ஏதாவது பார்ப்போம். ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு அப்படி எடுத்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். காய்ஸ் அவ்வளோதான், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இனி ஆடெல்லாம் கூட்டிட்டு எல்லாம் வீட்டுக்கு கொண்டு போக வேண்டியதான். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, அந்த அந்த பிளேஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா? ஸோ மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஒரு ஷேரையும் தட்டி விட்டுருங்க நமக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதோட சூப்பராக நல்ல அழகான கண்டென்ட்லாம் நான் கொண்டு வந்துடுறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய், டாடா.